தமிழ் படத்தில் வந்து எனக்கு முதல் படமே தொ- காதல் மன்னனில் அஜித்தோட பண்ண வாய்ப்பு கிடச்சிது. அந்த முதல் பாட்டு வந்து ரெக்கார்டிங் வந்து தமிழில் வந்து இருபத்தி இல்லை சாரி பனி பன்னிரெண்டு பன்னிரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. ஸோ அந்த நேரத்தில் அஜித்தோட உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே இந்த பாட்டில் வந்து ஆரம்பிச்ச என்னோட தமிழ் ஜேர்னி அஜித்துடன், சரணுடன், வைரமுத்துடன் இப்படி அந்த சம்மந்தப்பட்ட படங்கள் அந்த அதில் எம் எஸ் விஸ்வநாதன் கூட நடிச்சிருக்காரு அந்த படத்தில். அந்த ஒரு படம் வந்து எனக்கு அப்படியே க்ளீனாக it gave the biggest start what I was expecting all these years.
அதே அஜித் தலையா மாறிட்டார் உங்களால்.
ஆமாம், அதுக்கு ஆமாம். ஸோ அந்த படத்துலேருந்து அஜித்தோட காம்பினேஷன் எனக்கு ஒரு ஆறு படங்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். முக்கியமாக அவருடைய அந்த வெவ்வேறு ஸ்டேஜஸில், அதாவது காதல் மன்னனில் he was only he was only kind of a beginner or ஒரு லவ் ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி தான் அவர் நடி, அதாவது லவர் பாய் மாதிரி இருப்பார். ஆனால் அவருக்கு அடுத்த amarkalam படத்தில் வந்து ஷாலினி நடிச்சிருப்பாங்க. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. அப்போ அந்த பாட்டில் அவங்க நிஜமாவே நிஜமாக அவங்க லவ் ரீல் லைஃப்லேருந்து லவ் பண்ணி நிஜ லைஃப்லேருந்து லவ் பண்ணி அதை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அப்போ
ஸோ ரியல் டைம் டூயட் நீங்கள் தான் கொடுத்தீங்க.
ஸோ நான் வந்து பாட்டு மாத்திரம் இசையமைக்கல, கல்யாணமும் பண்ணி வச்சே சொல்லலாம்.